போர் முரசு கொட்டட்டும்.
நான் கூட என்னமோ நினைச்சுட்டா பாகுபலிக்கு வந்த சோதனை. ஏய், ஏன்டா எலி அவன் சட்டை உள்ள விட்டீங்க? டேய், அதை எவ்வளவு நேரம் எப்படி? டேய்.
The Bluetooth device is connected successfully.
டேய், மத்ததெல்லாம் கூட பரவாயில்லடா, அந்த சைட்ல என்னடா ப்ளூடூத் டிவைஸ் கனெக்டடா.
ले भाई दीपक।
குப்பை போடனுக்கு வந்த சோதனைடா அப்பா. டேய்,
Прожарится хорошенько. Вот так. Огонь слабый, но хватит, не спешим.
என்னடா? ஐயோ ஐயோ, இது ஏஐ ரியலான்னு தெரியல. இந்த ஏஐ வந்ததுக்கு அப்புறம் எது ரியலு எது ஏஐல டெவலப் பண்றான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கிறே டிஃப்ரென்ஸ். பா, இவ்வளோ பெரிய இலையா? யாரோ முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி பா, இவ்வளோ பெரிய இலையான்றப்ப இவ்வளோ பெரிய எலியான்ட்டு இறந்த.
Nimda. Dozras tell me.
லெமுண்டா டும்மா.
இப்படி சொல்லணும்னா கோவமா நிம்டா தோஸ்திரே டெல் மீ அப்படி.
ஆ. நிமுந்தா நிமுண்டா நிமுண்டா ஓ ஸ்திரீ நெல்மி. அப்புறம் என்ன? ஆ.
இங்க பாரு, தலையாட்டி சொல்லணும். நிம்டா தோஸ்திரே டெல் மீ அப்படி.
நெல்மியா?
Tell me.
செல்மியா?
டெம் tell me.
டெல்மியா? ஓ.
ஏய் ஏய், எப்படிடா எங்க உக்காந்து யோசிப்பீங்களா?
ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும், ஓடுற மாட்டை ஓடி கறக்கணும், படுக்கிற மாட்டை படுத்து தான் கறக்கணும்.
நோ தப்பாக்குதுண்ணா.
நோ தப்பா கட்டுடா, வேற லெவல். ஏய் பாத்துடா, சரியான வெயிட்டு.
அடா பாய்,
Excuse me, kiss or slap?
Slap. Slap.
ஏய் நிஜமாலுமே அடிச்சிட்டானா? அடா பாவி, சரியான அடி வாங்கிடுச்சுடா டேய்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட.
வந்துட்டான் குட்டி லவுடு. காலையில ஆனா இவன் தொல்ல, சாயங்காலம் ஆனா இவன் அப்பா பெரிய லவுடு தொல்ல. நீங்க உட்காருங்க ஏஜமா, உங்களுக்கு சேவை செய்ய தானே இந்த கூலி இருக்கேன். மூணு வேளை சோத்துக்கு என்னென்ன பண்றதா இருக்கு பாருங்க. இதுல போஸ் வேறயா? டேய், இதுதான்டா உலகத்திலேயே முத முதல்ல கண்டுபிடிச்ச கேமரா. அப்ப இந்த போட்டோவை எந்த கேமரால படம் பிடிச்சிருப்பாங்க?
ரியாக்ஷன் வேற லெவல். என்னடா பண்ணுதுங்க கும்பலா? ஓ அடா பாவி, ஏ அவன் சும்மா இருக்கான்டா, அவன் ஏன்டா போய் அடிச்ச?
வேட்டியத்தான் அவுத்துக்கிட்டு ஓடி பழமா
மெண்டலு.
வேட்டியத்தான் அவுத்து கையில வச்சிருக்க மன்மதராசா மன்மதராசா.
அத்தா வீடு காத்த பேச்சு ராக்காச்சி சீலக்காரி பெத்தனா மூலக்கர பாண்டி அங்காளம்மா தெங்காளம்மா ஒத்தடா.
அவன் ஏன் ஜெயிக்கிட்டான்?
யாரு?
நெருப்பட்டி கேட்டீங்களே, இந்தாங்க.
ஆமாங்க, ஆமா. அடாடா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
டேய் இது கொஞ்சம் கூட எடிட் மாதிரி தெரியலடா டேய், ரியல் மாதிரியே. டேய் டேய் எல்லாம் மீறி போறீங்கடா, எல்லாம் மீறி போறீங்க. கூட்டத்துல எது வேணா பண்ணலான்னு பண்றானுங்க போல இருக்கு. கூட்டத்துக்கு ஒருத்தன் அந்த மாதிரி இருக்கான்.
கிரைண்டர் வர்ற சவுண்டு கேக்குது.
மாணிக்க லாரன்ஸ் வீடு அது.
இந்த ஏங்கன்றது ட்ரெண்டிங் தாண்டி போனாலே இரிட்டேட் ஆயிடுறா. டேய் விட்டுருங்கடா.
உன்னை பெத்தாலா இல்ல யானை என்ன கக்குண்டாடா?
டேய் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. பாவிங்களா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
எப்பா ஒரு நல்ல தூக்கம் போட்டு வந்துட்டோம்டா. ஹை நைனா, ஹேய் சானியா புடிச்சவன நான் நைனா இவ்வளோ போய் படுறேன். இன்னும் போய் கிங் ஆஃப் the ஜங்கல்ன்றாங்க.
நல்லா பயந்துருச்சுடா பாவி.
தெரியலையா? ஐயோ முட்டாள். எது
என்ன மேலே ஏறிட்டான்? ஆகுதையோ குப்பரை கவுத்துருச்சுடா வாய்.
எந்த தொழில் செய்தால் என்ன, செய்யும் தொழில் தெய்வம் என பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னாரு.
இந்த கிறுக்குத்தனமா பண்றது எல்லாமே இந்த வடக்கனா தான் இருக்கும்.
லகம் மாஃபியாஸ் கதை ஜெயில் கதை பேல் லகம் மாஃபியாஸ் படே பஜே பரா போர் லகம் மாஃபியாஸ்.
புடிச்சிக்கிச்சுடா வாயில புடிச்சிக்கிச்சுடா. டே பொசுக்கிட்டோம்.
வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் உபயோகமில்லாமல் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு எடுத்துக்கொள்கிறோம்.
டேய் எப்படி பண்ண படத்தை எந்த லெவலுக்கு மாத்தி வச்சாருடா பாவிங்களா.
ஓடாத பழைய கிரைண்டர், ரிப்பேரான பழைய மிக்சி, ஓடாத பழைய சைக்கிள், ஓடாத பழைய மோட்டார் பைக் கைமேல் பணம் தருகின்றோம்.
டேய் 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 அட பாவி, ஒரே அசிங்கமா போச்சு குமாரு.
எந்த பைத்தியக்காரன் நான் இந்த வேலையை செஞ்சது? நான் நெஜ புலி நம்பிட்டேன். நான் பாட்டுன்னு செவனேன்னு போயிருந்தேன். திரும்பி பார்த்தா எப்பா சாமி புலி மாதிரியே இருக்குடா. அப்படியே எனக்கு கக்காவே வந்துச்சு இந்த பொம்மையை பார்த்து.
உண்மையாலுமே வரதான் செய்யுது.
பாரா எப்படி புலி மாதிரியே இருக்கு. மாப்ளா வணக்கம்டா மாப்ளா, தேனியில இருந்து. ஆனா நான் ஒன்றும் பண்ணலண்ணே. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னடா ஓடிட்டான் இவனுக்காடா பெட்டெக்ஸ்ல பின்னங்கால் அடிக்க ஓடியாந்த.
குத்துதான் வா.
ஆமா மச்சான், பார்க்க டெரரான்னா சொல்லாம இருக்க. நம்ம மூணு பேரை பார்த்து இவன் பயப்படுவான்னு எதிர்பார்க்கல மச்சான். நான் திமிரு பிடிச்சவன்ல, திமிருக்கே பிடிச்சவன். என்ன மச்சான் தனியா பேசின்னு போறான்?
இப்போ பாத்திரம் கழுவ முடியுமா முடியாதா?
இவனுக்காடா பயந்து ஓடியாதானே.
எங்கடா ஓடுறீங்க?
Este o este, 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 este o este. Échale saliva.
இதுக்குதான் அவன் இதா அதான் இதா அதான்னு கேட்டான் போல இருக்கு. ஐயோ கீழே வந்துருச்சே. தூக்கி போடு வேஸ்ட். ஆ டேய் வீட்டுக்குள்ள போனாலும் விடாம போகுதுடா. அவன் முரட்டால ஓடிட்டு இருக்கான். டேய் அவன் என்ன போய் அடிச்ச? ஓ ரைட்ரா, அப்ப போடு மொத்து மொத்து. செம்மடா, வேற லெவல்.
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு.
என்னப்பா அது? அப்பாப்பா
அப்பனா இவனா?
பாத்தியாடியே, இதுக்குதான் அப்பவே கள்ளிப்பால் ஊத்த சொன்னேன்.
இன்னும் கொஞ்சம் மேல ஏறிக்க, அப்பதான் விழுகிறதுக்கு வாட்டமா இருக்கும். அவனை விடுங்க. ஏய் விழுந்து சாவாதடா பாவி, இறங்குடா.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டு உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏ கண்மணி ஏது
கருவாயா.
தண்ணி வந்தாலும் வராம போனாலும் நான் குளிப்பேன். ரெண்டு செகண்ட்ல தான் நான் குளிப்பேன். சோப்பு தந்தாலும் தராம விட்டாலும் நான் குளிப்பேன். ரெண்டு செகண்ட்ல நான் குளிப்பேன்.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? வீடியோ முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? டேய் கரண்டியா இருக்குடா.
தலை குனிஞ்சு போச்சு.
இவன்னா கீழே இறங்கி மேலே வாழ்ந்துட்டான். இது ரியாக்ஷன் வேற லெவலில் இருக்குது. இந்த வேலை உனக்கு வேணுமா? இது வேணும்னா செவனேன்னு இருந்திருக்கலாம்.